கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எஸ்றா 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேலிருந்து வழியிலே சத்துருவின் கைக்கும் பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் எங்களை தப்புவித்தது என்று எஸ்றா கர்த்தருடைய கரம் தன்மேல் இருந்ததை உணர்ந்ததினாலே இப்படிப்பட்ட எல்லா சத்ருவின் கிரியைகளுக்கும் எங்களை தப்புவித்து எங்களை பாதுகாத்தது என்று சொல்லுகிறார். அந்த கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்குமானால் உங்களை தப்புவிக்க, உங்களை பாதுகாக்க, உங்களை உயர்த்த அது போதுமானதாகவே இருக்கிறது. எவரையும் மேன்மைப்படுத்த அவருடைய கரத்தினாலே ஆகும். இதை உணர்ந்த எஸ்றா என்னை எல்லாவற்றிற்கும் தப்புவித்தது என்று நம்பிக்கையோடு கூட அறிக்கையிடுகிறார். அகாவா நதியண்டையிலிருந்து எருசலேமிற்கு ஆலயத்தை கட்டுவதற்கு பொருட்களை சேகரிக்கிறான். அதை பாதுகாப்பாக கொண்டு போவதற்காக ராஜாவினிடத்திலே போய் உதவி கேட்க அவன் போகிறான். அப்பொழுது சொல்லும் பொழுது எஸ்றா 8ஆம் அதிகாரம் 22, 23ஆம் வசனத்திலே, வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படி நான் ராஜாவினிடத்திலே சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன் என்று சொல்கிறார். 23ஆம் வசனத்திலே, அதை தேவனிடத்திலே நான் தேடினோம், எங்கள் விண்ணப்பங்களை கேட்டருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ கரம் நம்மோடு கூட இருக்கும் பொழுது மனிதனிடத்திலே நாம் கேட்பதற்கு வெட்கப்படப்பட்டவர்களாகவே இருப்போம். ஏனென்றால் நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அந்த தேவ கரம் நமக்கு செய்து முடிக்க போதுமானது. ஆகவே நமக்கு தேவையான காரியங்களை மனிதனிடத்திலே போய் நாம் எதிர்பார்க்காதபடி தேவனுடைய சமூகத்திலே அதை தேடும் பொழுது நம்மளுடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவன், நம்மளுடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கிற தேவன் நமக்கு உதவி செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். கர்த்தருடைய கரம் நமக்கு நன்மையாக இருக்கும் பொழுது மனிதனிடத்திலே நாம் போய் கேட்க வெட்கப்பட்டிருந்தோம் என்று சொல்லுகிறார். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் மனிதனிடத்திலே நாம் எந்த ஒரு காரியத்தையும் எதிர்பார்க்காதபடி தேவனுடைய சமூகத்திலே அதை நாம் தேடுகிறவர்களாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்ய போதுமானவராகவே இருக்கிறார். எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரை எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆகவே தேவ கரம் தன்மேல் இருப்பதை உணர்கிறவன் மனிதனிடத்திலே போய் சகாயம் கேட்க, உதவி கேட்க வெட்கப்படுவான். ஆகவே தேவனை நம்பி பாருங்கள், தேவனிடத்திலே தேடி பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தேவன் தர போதுமானவராகவே இருக்கிறார். இன்று நாம் இருக்கிற வண்ணமாகவே இருக்கிறோம் என்றால், நாம் நிற்கிறோம் என்றால், நடக்கிறோம் என்றால், ஒவ்வொரு நாளும் நன்மையும் கிருபையும் நம்மை தொடருகிறது என்றால் அது தேவ கரம் மாத்திரமே நமக்கு செய்கிறதா இருக்கிறது. 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இனியும் தப்புவிப்பார் என்று சொல்லி பார்க்கிறோம். இம்மட்டும் தாங்கின கரம் இப்பொழுதும் நடத்துகிறது, இனிமேலும் நடத்தும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நமக்கு உதவி தேவைப்படுகிற நேரங்களிலே நம்முடைய விசுவாசம் குறையுமே ஆனால், நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் தேவனிடத்திலிருந்து குறையுமே ஆனால் நாம் தான் குறைபட்டவர்களாய் மாறி போய் விடுவோம். தேவனுடைய கரம் நமக்கு ஒருபோதும் குறைவாய் இருக்காது, குறுகி போகுவதில்லை. ஆகவே அந்த தேவ கரம் நன்மையாகவே நம்மிடத்திலே வாசம் பண்ணுகிறதாகவே இருக்கிறது. ஆகவே எந்த கரம் எஸ்ராவுக்கு நன்மையை கொடுத்ததோ அந்த நன்மைகளை பாதுகாப்பதற்கு அந்த கரம் மாத்திரமே போதுமானதாக இருந்தது. தேவன் தருகிற ஆசீர்வாதம் போதும், தேவன் தராத எந்த ஆசீர்வாதமும் வேண்டாம் என்று சொல்லி பாருங்கள். அந்த தேவ கரம் எஸ்ராவுக்கு எருசலேமுக்கு பொருட்களை கொண்டு வரும் மட்டுமாக அவனை தாங்கினது, தப்புவித்தது. ஆகவே தேவனை நம்பி பாருங்கள். உங்களை உயர்த்துகிற வாழ வைக்கிற தேவ கரம் உங்களை நடத்தும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய கரம் தன்மேல் இருப்பதை உணர்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதங்களை செய்யும்படியாய் பிள்ளைகளை எல்லா தீமைக்கும் தீங்குகளுக்கும் கண்ணிகளுக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய கரம் கூட இருந்து தீங்கு துக்கப்படுத்தாதபடி பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய எல்லைகளை விசாலமாக்குங்க. கூப்பிடுகிற ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். காத்துக்கொள்ளும், பாதுகாத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.